பலவான், பலாக்கிரமசாலி என்று சொல்வதுண்டு. பலவான், பலவான் என்றால் பலம் உடையவர்கள். அவர்களெல்லாம் பராக்கிரமசாலிகள் என்றால் எதையும் சாதிக்கக்கூடியவர்கள் பலத்தினால். அந்த பலம் எங்கிருந்து கிடைக்கிறது என்றால் தைரியம், தன்னம்பிக்கை, மனோபலம், அதுதான் முக்கியம். மனோபலம் இருந்தால் உடல் பலமும் வந்துவிடும். ஏனென்றால் அதற்காக உழைப்பான், முயற்சி செய்வான், வெற்றி பெறுவான். உழைத்தவர்கள் எல்லாம் சோம்பேறிகள் அல்ல, சோம்பேறிகள்தான் உழைக்காமல் இருப்பவர்கள். அதனால்தான் பராக்கிரமசாலி என்று சொல்வதுண்டு. பலம் வேண்டும், மனோபலம் வேண்டும், உடல் பலம் வேண்டும். அதற்காக நமக்கு நல்ல உணவுகளை உண்ண வேண்டும். அப்படித்தான் நம்மளால் உழைக்க முடியும். பலம் இல்லாமல் என்றால் நமக்கு எந்த வேலையும் கடினமான வேலையை செய்ய முடியாது. அதனால்தான் பலர் இன்று சாலை வேலையில் தார் வேலை செய்கிறார்கள், வெட்டுகிறார்கள், மரத்தை வெட்டுகிறார்கள். பல வேலைகளை அவர்கள் தைரியமாக பலத்துடன் அவர்கள் செய்கிறார்கள். இல்லையென்றால் அது நடக்காது. அதனால்தான் பலவான் பலஸ் பராக்கிரமன் என்று சொல்வதுண்டு. எல்லோருக்கும் பலம் இருக்கிறது, மனோபலமும் இருக்கிறது. பிறகு என்ன செய்ய வேண்டியதுதானே? எதற்காக தயங்க வேண்டும்? உனக்கு எதை செய்ய வேண்டும் என்று நீ விரும்புகிறாயோ அதை நீ செய். பலத்துடன் செய், மனோபலத்துடன் செய், தைரியமாக செய். நீ விரும்பிய கார காரியங்களை நீ செவ்வனே செய்து முடிக்க முடியும். அதற்கு உனக்கு மனபலம் வேண்டும், உடல் பலம் வேண்டும் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். மனோபலம் மனதில் இருக்கக்கூடிய ஒரு உறுதித்தன்மைதான். சிலருக்கு பயிற்சி எடுத்துவிட்டு அவர்கள் செய்வார்கள், சண்டை பயிற்சி செய்வார்கள், கடுமையான பாறாங்கல்ல எல்லாம் தூக்குவார்கள். அவருக்கு பலம் இருந்தால்தான் முடியும். ரெண்டாயிரத்தி ஐநூறு பிசி எகிப்தில் பிரமிடுகளை கட்டினார்கள். எப்படி கட்டினார்கள்? பலசாலிகள்தான் பெரிய பெரிய கல்லை அங்கே சுமந்து வந்து அதை தூக்கி அதை நிறுத்தி அந்த பிரமிடுகளை கட்டினார்கள்.
அவர்களெல்லாம் அடிமைகள். சோறு போட்டு விடுவார்கள், இடம் கொடுத்து விடுவார்கள், வேலை வாங்குவார்கள், கடுமையான வேலை செய்ய வேண்டும். இது ஒரு உதாரணத்திற்கு தான் சொல்கிறேன். அது பல பல கோயில்களை கட்டியுள்ளார்கள். பாறையை உடைக்க வேண்டும், அதை ஒழுங்குபடுத்த வேண்டும், அதை செதுக்க வேண்டும், அதை நிலைநிறுத்த வேண்டும் தூணாக. அதன் பிறகுதான் பல மண்டபங்கள், கருவறை, சுற்றி வர பாதை எல்லாமே. இன்று தமிழ்நாட்டில் நாற்பத்தஞ்சாயிரம் கோயில்கள் இருக்கிறது என்றால் அதன் காரணம் என்ன? அங்கே இருக்கக்கூடிய தொழில்நுட்பம், பலம்தான், பலசாலிதான், பராக்கிரமர்கள் அவர்களெல்லாம். எனவே நண்பர்களே, நம் உடலில் பலம் இருக்க வேண்டுமென்றால் சரியான விகிதமான உணவை சாப்பிட்டால் நமக்கு உடல் பலம் இருக்கும், ஆரோக்கியமாக இருக்கும், நோய் இல்லாமல் வாழலாம் என்று சொல்லி இந்த இரவு பதிவை, கடைசி பதிவை நான் நிறைவு செய்கிறேன். தொடரும் என்னுடைய காணொளி, தொடரும், தொடர்ந்து கொண்டே இருக்கும். இது எனக்கு ஒரு விருப்பமான செயல். எதையாவது ஒன்று தெரிந்து கொள்வது படித்ததனால்தான். படிக்காமல் இருக்கும் பொழுது அவ்வளவு சொல்ல முடியாது. பல விஷயங்களை காதால் கேட்கிறேன், படிக்கிறேன். அதனால் என்னால் அதை பற்றி சிந்திக்க முடிகிறது. அந்த சிந்திப்பு தான் இப்படி வார்த்தைகளாக வெளியே வருகிறது. எனவே நண்பர்களே, என்னுடைய காணொளிகளை காணும் அனைத்து நண்பர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். வாழ்க தமிழ்நாடு, வாழ்க தமிழ். அன்னை பூமிக்கு, தமிழ்த்தாய்க்கு வாழ்த்துக்கள் சொல்லி நிறைவு செய்கிறேன்.